ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஏபி இன்ஃபர்மேஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது நெல் நடவு செய்யும் இயந்திரம், இதை பற்றி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு அதாவது சக்கரம் மாதிரி இந்த ரெண்டு சைடு இருக்குது பார்த்தீங்களா, இதான் வந்து நம்ம நார்மலாக போகுது. அப்புறம் இது உள்ளே உள்ள ஒவ்வொரு அதாவது அந்த மஞ்சள் கலர் பத்தா மாதிரி ஒன்றா இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் திறந்து அதில் தான் விதைகளை போடணும். நீங்கள் வந்து இதில் வந்து இப்போ கரெக்டாக பாருங்கள், அதாவது நெல் வந்து நம்ம ஒரு ஆட்டோமேட்டிக்காக போயிட்டே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நெல் வந்து விழுந்துகிட்டே இருக்கும். ஆமாம், என்ன பார்த்தீங்களா கீழே விழுது பார்த்தீங்களா. இது வந்து அதாவது இது வந்து ஒரு குண்டு ரெண்டு குண்டு அந்த மாதிரி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. அதை மாதிரி உள்ளவங்க வந்து இதில் வந்து ரொம்ப வந்து இதை மிஷினை பயன்படுத்தி நீங்கள் வந்து நடவு பண்ணலாம். நீங்கள் நடவு பண்ணும்போது வந்து நீங்கள் ஒரு நாள் கூலி வந்து 800 ரூவா தான் வாடகை. இதுக்கு பார்த்தீங்கன்னா 800 ரூவா தான் வாடகை. நீங்கள் வண்டியில் அடிக்கும்போது அமௌண்ட்டு வந்து ரொம்ப அதிகமாகும். ஏன்னா வண்டியை வந்து விவசாய நிலத்தை நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வண்டிக்கே ஒரு 3-4 நாள் அலைவாங்க. 4 4 5 வண்டியை ஏற்பாடு பண்ணி அதுக்கப்புறம் நெல் நடணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வண்டியில் நம்ம நிலத்துல வந்து அவங்க வந்து தொழி அடித்து கொடுப்பாங்க. நம்ம இதை வந்து ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டால் இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து 8000 ரூபா. இது 8000 வந்து இந்த கவர்மெண்ட்டில் வந்து மானியத்தில் வந்து கொடுக்குறாங்க. அது மானியம் போக 8000 ரூபா இது வந்து கொடுக்குறாங்க. இது வந்து அதாவது பெரியவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு. ஆமாம், இப்போ அதில் இவங்க வந்து விதைச்சி முடிச்சுட்டு மறுபடியும் அந்த இடத்துல வந்து விதைக்காமல் இருக்கிறாங்க பாருங்கள். அதில் வந்து விதைக்கிறாங்க பாருங்கள். அப்படியே நம்ம அந்த தோட்டத்தில் கரெக்டாக அப்படியே இழுத்துகிட்டே போயிட்டே இருக்கணும். வேறு எதுவுமே தேவையில்ல. ஒரு ஆளே போதும். ஆமாம், ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சபட்சம் இதில் பார்த்திங்கன்னா இந்த வயலில் வந்து ஒரு அரை மணி நேரத்தில் வந்து ஒரு நெல் நடவு பண்ணியிருக்காங்க இந்த வயலில் மட்டும். ஆமாம், ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வயல் வந்து ஆட்கள் பார்த்திங்கன்னா ஆட்கள் வந்து அப்போந்தான் அவங்களுக்கு வந்து இதாகும். அதாவது ஒரு ஆள் வந்து 500 ரூபா சம்பளம் வாங்குறாங்க நடவு பண்ணதுக்கு, நெல் நடவு பண்ணதுக்கு. இப்போ ரீசெண்டாக எங்கள் தோட்டத்தை கூட நார்மலாக ஒரு ஆள் கூலி வந்து உங்களுக்கு 300 ரூபா தான். அதுக்கப்புறம் அந்த ஏற்று நடுதல் அப்படி மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது நம்ம வயலை பார்த்து ஒரு ஏக்கர்னால் ஒரு ஏக்கர்.